இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல மூணு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வந்து பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நியூஸா வந்து இப்போ பரபரப்பா வந்து யார் பத்தி பேசுறாங்க?
பரபரப்பாக வந்து nayanthara, அப்புறம் radha Ravi.
radha ravi.
ஸோ ம்
இந்த டாபிக் தான் போயிட்டு இருக்கு. எப்படி ஒரு பெண்ணை வந்து நீங்க இப்படி ஆன் ஸ்டேஜ்ல பேசலாம் அப்படிங்கிற டாபிக் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது ரீசெண்டாக எப்பவுமே என்ன ஆகும்னா, ஒரு சர்ச்சை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கிய நண்பர்கள் கூப்பிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கலா மாஸ்டர் கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஓகேங்களா, சும்மா ஒரு சின்ன இன்டர்வியூ தான். அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து ரெண்டு பேருமே நல்லா தெரியும்.
ம்
radha ravi வந்து நான் ஃபீல்டுக்கு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எந்த ஒரு மனுஷன், அண்ட் nayanthara வந்து என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு. radha ravi பொதுவாக வந்து பெண்களை வந்து இறக்கி பேசுகிற மனிதர் கிடையவே கிடையாது. ஏன் அப்படி பண்ணீங்க? நான் கூட கால் பண்ணி கேட்டேன், என்ன சார் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வேற மாதிரி வந்து நான் சொல்ல போனேன், பட் மக்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் காமெடியா சொல்ல போனது கடைசியில் வில்லத்தனமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருப்ல.
ம் அவர் வந்து விளக்கம் அளிச்சது விளையாட்டா நான் சொல்ல வந்தேன், பட் ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
விளையாட்டு வினையாகும் அப்படிங்கிறது இதுதான் போல.
ஆமாம், சிறந்த விளக்கம்னு கூட சொல்லலாம்.
ஆமா,
ஸோ எப்பயுமே இதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து இதை மேடையில் பேசும்போது ஏதாவது கொஞ்சம் யோசிச்சு பேசுவார்னு நினைக்கிறேன்.
யோசிச்சு தான் பேசுவாரு.
அண்ட்
அண்ட் இது மட்டும் இல்லாம nayanthara பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதும் தாண்டி எந்த ஹீரோ ஹீரோயினும் வந்து பொதுவாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் ரொம்ப ரேர் இல்லையா, ஏன்னா பிஸியா இருப்பாங்க.
ம் ம்
பட் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய ஹீரோ ஹீரோயின்ஸ்ல இவங்க ஒருத்தங்க. நான் ஒரு மெசேஜ் பண்ணி இப்போ வரியாப்பா அப்படின்னு கேட்டால் கூட ஒன்று நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க, இல்லைன்னா அக்கா சாரிக்கா முடியாதுக்கா என்னை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க டான்ஸ் ஸ்கூல் வச்ச டைம் அவங்களோட அசிஸ்டன்ட் பொண்ணு இல்லை ஜூனியர் பொண்ணுன்னு நினைக்கிறேன், ஆமா
ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் கேட்கும்போது ஷூட்டிங் செட்லேயே போய் ஹெல்ப் கேட்கும்போது ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க அப்படி சொல்லி டக்குன்னு கையில இந்த காசு தூக்கி கொடுத்துட்டாங்களாம்.
ம் ம்
ஸோ அது மட்டும் இல்லை, விக்கி கூட சொல்லியிருப்பாரு, nayanthara கொடுக்குறீங்க எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், nayanthara ரொம்ப ஹெல்பிங்கான ஒரு பர்சன், ஹெல்பிங் மைண்டட் உள்ள பர்சன் அண்ட் ரொம்ப சென்சிட்டிவ் கூட.
ம்
ஸோ முதல்ல வந்து அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தாங்க. அடிபட்டு அடிபட்டு வந்து இப்போ ஒரு பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டான பொண்ணு அவ. இவ்வளோ கிரிட்டிக்ஸ் இவ்வளோ ரூமர்ஸையும் தாண்டி மேலே வந்து lady superstar நின்றுருக்கானா இவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசியிருக்காங்க. அண்ட் உண்மையான விஷயம் கூட இல்லையா, because அந்த கிரிட்டிக்ஸ்லாம் தாங்கிறதுக்கே ஒரு மனசு வேணும்.
ம்
அப்படியே
அதுலேருந்து அதுக்குள்ளேயே வெக்ஸ் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்க, ஏதோ ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிடுவாங்க.
ஆமா, ஆக்சுவலி இடையில வந்து ஃபீல்ட் அவுட் வெளில போனாங்க.
ம்
ஆனா அவங்க திருப்பி வரும்போது அப்படியே பயங்கரமான வரவேற்போட
பாசிட்டிவ் வார்மோட வந்தாங்க. அப்படி வந்து இன்ன வரைக்கும் இப்போ சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை வந்து தக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து லேடிஸ்.
ஆமா ஆமா. ஸோ இதோட சேர்த்து அப்படியே நம்ம இன்னொரு இதையும் சொல்லிடுவோம், airaa கலெக்ஷன் பத்தி நம்ம சொல்லிடுவோம்.
ம் ம் ஆமாம், ஸோ airaa படம் வந்ததுலேருந்து பயங்கர பாராட்டுகள், நிறைய இடத்துலேருந்து பாராட்டுகள் வந்திருக்கு.
ஆமா
அண்ட் தொடர்ந்து வந்து அந்த லவ் ஸ்டோரியும் சூப்பராக இருக்கும் படத்தில்.
ஆமா. அண்ட் nayantharaவோட ஆக்டிங் வந்து சொல்லவே வேணாம், ரொம்ப அருமையான ஆக்டிங்.
ஆ
அண்ட் யமுனா பவானி இந்த ரெண்டு கேரக்டருக்குமே உயிர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம்.
எஸ், முக்கியமாக அந்த பவானி கேரக்டர் வந்து நிறையவே அப்ரிசியேஷன் கிடைச்சது.
கேப்ரியலாவும் நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஏன்னா ஒரு பிளாக் மேக்கப் போட்டு இவ்வளோ அழகாக இவ்வளோ ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து நிறையவே வந்து பாராட்டுகள் கிடைச்சிது.
ம் கண்டிப்பா. ம்
தொடர்ந்து வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிடலாம். இது வரைக்கும் மொத்தம் 33 லட்சம் வந்து கலெக்ஷன் ஆயிருக்கான்.
ம் சொல்லுங்க.
ஸோ இது வந்து பெரிய நடிகர்கள் வந்து எந்த அளவுக்கு ஆகுமோ அந்த அளவுக்கு வந்து lady superstar ஆகிருக்கு ஒரு பெரிய பெருமையான விஷயம்.
பா கண்டிப்பா நிஜமா தேட்டர்ல கூட்டம் அலமோதிச்சு. ஒரு பெரிய ஆள் படம், ஒரு சூர்யா விஜய் இல்ல அஜித் சூப்பர் ஸ்டார் இவங்க படங்களுக்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் வருமோ அவ்வளோ கூட்டம் இருக்கு.
ஆமாம். ம்
ஏன்னா அந்த அளவுக்கு விசிலு சவுண்டு வேற லெவல்ல இருந்துச்சு.
எஸ்
அண்ட் எஸ், இது தொடர்ந்து இன்னொரு நியூஸ் கூட காத்துட்டு இருக்கு. என்ன நியூஸ் தெரியுமா?
எஸ், airaa படத்துக்கு இன்னொரு படமும் ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி சூப்பர் டிலக்ஸ்.
சூப்பர் டீலக்ஸ்
எஸ்,
அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆமாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது படம். அண்ட் என்ன சொல்றது, ஒரு நியூ ஏஜ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குழப்பத்திலே உட்கார வச்சிருக்கோம் அந்த படம்ல.
ம்
பிடிச்சதா பிடிக்கலங்கிற கன்க்ளூஷனுக்கே வர முடியாது. ஆனா கடைசியில நம்மளால பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, பிடிச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ம் சூப்பர்.
புரியல, பரவாயில்ல. இந்த மாதிரி.
படமும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து ஆரண்ய காண்டம் வந்து 2010 வந்துச்சு. ஒரு 8 வருஷம் கழிச்சு இந்த படம் வந்திருக்கு Super deluxe.
ஆமா.
So 8 வருஷம் எடுத்த கண்டென்ட் வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது.
ஸோ இந்த மாதிரி என்னன்னா, அவர் வந்து thanks வந்து ஒருத்தவங்களுக்கு போட்டிருந்தாங்க, பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் thank you போட்டிருந்தாரு. இப்போ பா ரஞ்சித் வந்து அவங்கள வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு படம், அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ட்வீட்டும் போட்டிருக்காரு. அதுவும் வந்து
ஆமா, அவர் அற்புதம் சொன்னா எனக்கு மூவி கேரக்டர் அந்த படத்துல நிஜமா அற்புதம் ஒரு கேரக்டர் இருக்கு. எனக்கு சரியான சிரிப்பு அதை பார்த்துட்டு. ஸோ அந்த மாதிரி நல்லா கனெக்ட் பண்ணிக்கலாம் போல படத்தை.
சூப்பர். ஸோ ஆக மொத்தம் வந்து இவரும் வந்து ரசிகராக வந்து நைட்டு 12 மணிக்கு வந்து படத்தை பார்த்து, அது பார்த்தது மட்டும் இல்லாமல் ட்விட்டரில் புகழ்ந்தும் பாடியிருக்காரு.
ஆமா ஆமா.
ஸோ இவ்வளோ தூரங்கள் யாருக்காக அப்படின்னா நம்ம தியாகராஜன் குமாரராஜா டிரெக்டருக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லி
So all the very best அந்த டீமுக்காகவே. ஸோ ஐரா அண்ட் சூப்பர் ரிலீஸ்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறமா Tata bye, take care from Vimal and Swathi Krishnan.
பெல் பட்டன் தட்டிடுங்க.